Election Manifesto, தேர்தல் வாக்குறுதிகள். அதாவது எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி இந்த அரசியல் கட்சிகளோட தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை பிரதிநிதிகளாக இருக்கட்டும், இல்லை திரை பிரபலங்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து இந்த ஆட்சி அமைஞ்சா உங்கள் ஊருக்கு அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அந்த மாதிரி லிஸ்ட் அவுட் பண்ணுறது தான் இந்த தேர்தல் வாக்குறுதிகள், election Manifesto. இந்த தேர்தல் வாக்குறுதிகளில் ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று தனிப்பட்ட, இன்னொன்று பொதுவாக. இந்த தனிப்பட்டங்கிறதுல எனக்கு எனக்கு என்ன கிடைக்கும், சைக்கிள் தரேன், பைக்கு தரேன், இல்லை ஆடு மாடு, இல்லை வீடு கட்ட மானியம், லேப்டாப்பு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் தனிப்பட்ட ஒரு லிஸ்ட் அவுட்டில் வந்துடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பொதுவானதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த பொதுவானது அப்படின்னா நாங்கள் வந்தோம் அப்படின்னா இந்த ஊருக்கு வந்துட்டு ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டி தருவோம், இல்லை வந்துட்டு ஒரு மின் கட்டணம் இலவசம், இல்லை government hospital, government schools, government colleges, இந்த மாதிரி இதெல்லாமே வந்துட்டு மேம்படுத்துவோம். இதெல்லாம் வந்து பொதுவான கேட்டகரியில் வந்துட்டு வரும். சரி, இப்படி அந்தந்த கட்சிகள் அறிவிக்கிற தேர்தல் வாக்குறுதிகள், அதாவது ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் அவங்க கண்டிப்பாக இது வந்து அறிவிச்சு தான் தீருவாங்க. அப்படி அறிவிக்கிற தேர்தல் வாக்குறுதிகளை நம்ம என்னைக்காச்சும் படித்து பார்த்துருக்கோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏன் டைம் இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. இத்தனைக்கும் நம்ம உள்ளங்கையிலேயே உலகம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நம்ம அதை பார்க்க மாட்டோம், படிக்க மாட்டோம். ஏன் அப்படின்னா எப்படினாலும் நம்ம ஊருக்கு எலெக்ஷன் டைம் பிரச்சாரம் யாராச்சும் வரத்தான் போகிறாங்க. கண்டிப்பாக அவங்க இந்த தேர்தல் வாக்குறுதிகளை பற்றி பேசுவாங்க, அப்போ தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த டிவி நியூஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம விட்டுருவோம். ஆனால் கண்டிப்பாக நம்ம ஒரு ஒரு தடவையும் அவங்க அறிவிக்கிற அந்த தேர்தல் வாக்குறுதிகள்ங்கிறத படித்து பார்க்கணும். ஏன்னா அது நம்மளோட உரிமை அண்ட் கடமையும் கூட. அப்படி நம்ம படித்து பார்க்கல அப்படின்னா நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் ஏமாறுவோங்கிறது தான் உண்மை. கடந்த காலங்களில் ஒரு சில வாக்குறுதிகள் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அது என்னென்னா, இந்த பெண்களுக்கு, அதாவது குடும்பத் தலைவிகளுக்கு ஒவ்வொரு பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஒரு சின்ன அமௌண்ட் வந்துட்டு அக்கௌண்ட்டில் வரும்னு சொன்னாங்க. பட் ஆனால் அது நடைமுறைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அதில் நிறைய கண்டிஷன்ஸ் அப்ளை சொன்னாங்க. அடுத்தது பெண்களுக்கு இலவச பஸ்ஸுன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த இலவச பஸ்ஸுன்னு சொல்லிட்டு பஸ்ஸுகளோட எண்ணிக்கையெல்லாம் கம்மி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இளைஞர்களுக்கு வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நாங்கள் வேலை வந்து வேலை வாய்ப்பு வந்து உறுதி பண்ணிடுவோம், கவர் பண்ணிடுவோம்னு சொன்னாங்க. ஆனால் ஆட்சி தொடங்கி இப்போ நாலரை வருஷம் ஆச்சு. இப்போ தான் வந்து அந்த கம்பெனி இங்கே வருது, இந்த கம்பெனி இங்கே வருது, ஒப்பந்தம் அது இதுன்னு சொல்லி கணக்கு காமிச்சிட்டு இருக்காங்க. நீட் ஒழிப்போம்னு சொன்னாங்க. அப்படி சொல்கிறதே தப்பு. ஆனால் அதையும் அவங்க செய்யலை. முக்கியமாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்களோட இறப்பில் ஏதேனும் வந்துட்டு சந்தேகம் சதி இருந்தது அப்படின்னா அதை கண்டறியறதுக்கு ஒரு குழு அமைப்போம் சொன்னாங்க. அதுவும் செய்யலை. அதே மாதிரி ஏடிஎம்கே மினிஸ்டர்ஸ் பண்ண குற்றங்களாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு ஊழல்களாக இருக்கட்டும், இதெல்லாம் கண்டறிய ஒரு குழு அமைப்பேன்னு சொன்னாங்க. ஆனால் அதுவும் பண்ணலை. இதிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த ஊழல் பண்ணுறதுல இந்த dmk admk அன்கோன்னு நம்ம இதிலிருந்தே நல்லா தெரிஞ்சுக்கலாம். இதை விட ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா, திரு மோடி அவர்கள் நம்மளோட நாட்டு மக்கள் ஒவ்வொரு அக்கௌண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் வந்துட்டு வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் அதை அவங்க சாதுரியமாக கடந்து போயிட்டாங்க. எப்படி அப்படின்னா, நம்ம நாட்டு அரசியல்வாதிகளோட வெளிநாட்டு பணம், அதாவது இங்கே இருக்கிற பணம், கள்ளப்பணங்களை வந்துட்டு பிளாக் மணியை வந்து பதுக்கி வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதை வந்து நம்ம நாட்டுக்குள்ளே கொண்டு வந்தோம் அப்படின்னா ஒவ்வொரு அக்கௌண்ட்லையும் அதோட மதிப்பு ஒவ்வொருத்தரோட அக்கௌண்ட்லேயும் பதினஞ்சு லட்சம் வரை போடலாம் அப்படி தான் நாங்கள் சொன்னோம்னு சொல்லி அவங்க அதை ஈஸியாக கடந்து போயிட்டாங்க. இதெல்லாம் எதனால அப்படின்னா நம்ம அந்த தேர்தல் வாக்குறுதிகளை கரெக்டாக படித்து பார்க்காதனால தான் நம்மளை ஈஸியாக அவங்க ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. இந்த தேர்தல் பிரச்சாரம் நம்ம எங்கே ஏமாறுவோம் அப்படின்னா, இந்த தேர்தல் பிரச்சாரம் சொல்லிட்டு ஒரு சில முக்கிய தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை இந்த திரை பிரபலங்கள் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் மெயினான பாயிண்ட்ஸ் மட்டும், அதாவது தேர்தல் வாக்குறுதிகளில் மெயினான பாயிண்ட்ஸ் மட்டும் நம்மக்கிட்ட வந்து சொல்லி சொல்லி நம்ம மண்டையை கழுவிட்டே இருப்பாங்க. நம்ம அதில் ஏமாந்து நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்மளோட வாக்கை வந்து இழந்துடுறோம், ஏமாந்துடுறோங்கிறது தான் உண்மை. கண்டிப்பாக நம்ம வாக்குறுதிகளை படித்து பார்க்கணும். படித்து பார்த்து ஓகே இது வந்து இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இந்த நா அடுத்த அஞ்சு வருஷத்தில் இவங்க பண்ணுறாங்களா நம்ம அனலைஸ் பண்ணணும். பண்ணிட்டு தான் நம்ம அடுத்த ஓட்டே நம்ம போடணும். அரசியல் பொறுத்த வரைக்கும் ஒரே தலைவனை நம்ம நாட்டை வந்து ஆள விட்டோம் அப்படின்னா நம்மளும் முன்னேற முடியாது, நம்ம நாடும் முன்னேற முடியாது. அவங்க பண்ணுனா நம்ம ஓட்டு போடுவோங்கிறது அவங்களுக்கு ஃபஸ்ட்டு உணரணும். அப்போ தான் இந்த தேர்தல் வாக்குறுதிகள்ங்கிறது சும்மா அடிச்சு விட மாட்டாங்க. கிட்டத்தட்ட க கடந்த காலம் டிஎம்கேவோட தேர்தல் வாக்குறுதிகளோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாலோ ஐநூற்றி அஞ்சோ. ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு இத்தனை நம்பர்ஸில் வந்துட்டு வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம யாரும் அதை படித்து பார்க்க மாட்டோங்கிற ஒரு தைரியத்தில் தான் அவங்க கொடுக்குறாங்க. நம்ம படித்து பார்க்குறோன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த தடவையிலிருந்து அவங்க அந்த அறிக்கையாக வந்து விடுறது வந்து எண்ணங்கள் கம்மி பண்ணுவாங்க. எண்ணங்கள் அதாவது கவுண்ட் ஐநூற்றி நாலுங்கிறது கம்மியாகும். கம்மியாகும்னா அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் அனலைஸ் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அதை அந்த பாயிண்ட்ஸ் மட்டும் நமக்கு அறிக்கையில் வந்து கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இன்னைக்கு ஐநூ போ கடந்த காலம் ஐநூற்றி நாலுங்கிறது இனி வருங்காலத்தில் ஆயிரமாக கூட மாறும். இந்த நாடுங்கிறது ஒரு கம்பெனி, அதில் நம்ம எல்லாம் முதலாளிகள், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் இல்லை அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு சேவகர்கள், தொழிலாளர்கள். ஆனால் இந்த நாட்டில் அப்படியே நடக்குது, அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். அவங்க முதலாளிகள் மாதிரியும் நம்ம தொழிலாளிகள் மாதிரியும் வந்து தான் அவங்க வந்து நம்மளை ட்ரீட் பண்ணுவாங்க. சரி, ஓகே, அவங்க முதலாளிகளாகவே இருக்கட்டும். சரி, உங்களோட முதலாளி உங்களுக்கு மாதம் மாதம் இருபதாயிரரூவா சம்பளம் இல்லைப்பா, வருஷத்துக்கு ஒரு போனஸ் மட்டும்தான் இருபதாயிரம் ரூபா அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒத்துப்பீங்களா? உங்களுக்கு மாதம் மாதம் இருபதாயிரம் சம்பளம் முக்கியமா, இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை இருபதாயிரம் ரூபா போனஸ் முக்கியமா? இதைத்தான் இப்போ இருக்கிற அரசியல் கட்சிகள் போனஸுங்கிற பேரில், இலவசங்கிற பேரில் நம்மளோட உழைப்பையும் உரிமையையும் அதிகாரங்கிற பேரில் பறிச்சிட்டு இருக்காங்கிறதான் உண்மை. நான் மறுபடியும் சொல்கிறேன், எலெக்ஷன் தேர்தல் வாக்குறுதிகளை படிங்க படிங்க.